நான்கு ஆண்டுகளாகவே அதற்கான ஒரு தயாரிப்பு, ஒரு மனதிடம் என்னுள்ளே உருவாகி இருந்தது. கவலைப்பட வேண்டியது மறுமலர்ச்சி திமுகவுடைய மகன் திமுகவுடைய தலைவர் தலைவர் வைகோ அவர்களும் அந்த இயக்கத்தில் என்னை உயிராக நேசித்த தொண்டர்கள் கண்ணீர் விடுகிறார்கள், கவலையில் இருக்கிறார் என்பதை நான் மறுப்பதற்கில்லை. எனவே கவலை என்பதனை காட்டிலும் இரண்டே கால் ஆண்டு ஜென்ம தண்டனை என்று சொல்லுகின்ற விதத்தில் ஒரு ஜென்மாந்திர தண்டனை என்பது பதினாலு ஆண்டுகள். தலைவர் வைகோ அவர்களுக்காக இரண்டே கால் ஜென்ம தண்டனையிலிருந்து அண்ணா பிறந்த நாளுக்கு முன்பாக நற்செய்தியை அவர் அறிவித்து எங்களை விடுவித்திருப்பது எனக்கு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ இல்லை, மாறாக மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய களம் பறந்து விரிந்தது. நாங்கள் ராஜாளி பறவை போன்று எல்லா களத்திலும் நின்று பணியாற்றுவோம்.
இல்ல போல நீக்கிட்டாங்க. இருந்த போதிலும் வந்து உங்களோட மோதத்திலிருந்து வைகோ ஐயா சின்னம் இருக்கு.
என்னுடைய அரசியல் வழிகாட்டி தலைவர் வைகோ அவர்கள், எனக்கான முகவரியை தந்தவர் அவர்தான். என்னை அவர்கள் விமர்சிக்கலாம், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. எனவே அந்த விதத்தில் அவருடைய இதயத்தை நான் பூசிக்கின்றேன். நான் ஏற்கனவே சொன்னதை போன்று மரணம் மட்டும்தான் என்னை தலைவர் வைகோவிடமிருந்து பிரிக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றேன். உலகமே தலைக்கீழாக புரண்டாலும் தலைவர் வைகோ என்னை கைவிட மாட்டார் என்று நம்பினேன். அந்த நம்பிக்கை பொய்த்து போயிருக்கிறது. நம்பிக்கை துரோகம் செய்தான் மல்லை சத்யா என்பதற்கு பதிலாக தலைவர் வைகோ அவர்கள் நம்பிக்கைட்டான் மல்லை சத்யா என்பதாகத்தான் இன்றைக்கு வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த குற்றச்சாட்டிலிருந்து தலைவர் வைகோ மீள முடியாமல் மகன் திமுகவின் சூழலின் காரணமாக, மகனுடைய நெருக்கடியின் காரணமாக, குடும்ப உறுப்பினர்களுடைய நெருக்கடியின் காரணமாக இந்த பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அண்ணா பிறந்த நாளில் காலை ஒன்பது மணிக்கு துவங்கிய விழா இரவு பத்தே கால் மணி வரையிலும் ஏறக்குறைய பதிமூன்று மணி நேரம் கடந்து நாங்கள் ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய விதத்தில் உலக சாதனையை போன்று நாங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். ஆனால் மகன் திமுக வெறும் இரண்டே முக்கால் மணி நேரம்தான் அந்த நிகழ்ச்சி ஐந்து மணிக்கு துவங்கி ஏழே முக்கால் ஏழு ஐம்பதுக்கெல்லாம் முடிக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய பரிதாபத்துக்குரிய நிலைக்காக நாங்கள் வருந்துகிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.